தியாகத்தின் ராணி மாட்டாறு, மருத நாட்டின் வீர இளவரசி. மருத நாடு என்று ஒரு பெரிய அரசம் இருந்தது. அங்கே மாட்டாறு என்ற இளவரசி பிறந்தாள். தங்கம் போல மின்னும் முகம், புயல் போல உற்சாகம். சிறு வயதிலேயே குதிரை ஓட்டம், வில்லுவித்தை, கத்திக்கலை எல்லாம் கற்றுக்கொண்டாள். அவளது தந்தை மன்னர் வீரசேகரோ நியாயத்தை நேசிக்கும் வீரர். ஆனால் அவருடைய எதிரி வடநாட்டின் மன்னன் சூரவீரன் மருத நாட்டை கைப்பற்ற ஆசைப்படினான். ஒருநாள் மாட்டாறு அரண்மனை தோட்டத்தில் குதிரை ஓட்டி விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு மரத்தின் கீழ் காயமடைந்த வீரனைக் கண்டாள். அவர் வடநாட்டிலிருந்து வந்தாலும் யுத்தத்தில் காயமடைந்து அங்கேயே விழுந்திருந்தார். மாட்டாறு இரக்கம் கொண்டு அவரை மீட்டாள். அந்த வீரனின் பெயர் அர்ஜுனன். அவர்களுக்கு நட்பு தோன்றியது. பின்னர் காதலாகியது. ஆனால் விதி வேறு எழுதப்பட்டிருந்தது. அர்ஜுனன் தான் எதிரி நாட்டின் மன்னனின் தம்பி என்பதும் வெளிச்சத்துக்கு வந்தது. தந்தை மன்னர் அதிர்ச்சியடைந்தார். மாட்டாறு தனது காதலுக்கும் நாட்டிற்கும் இடையில் சிக்கினார். ஒரு பக்கம் காதல், மற்ற பக்கம் கடமை. இறுதியில் அவள் தன் நாட்டின் மரியாதையை காப்பாற்ற யுத்த மேடையில் தானே குதிரை ஏறினாள். எதிரியாக வந்த அர்ஜுனனை பார்த்ததும் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அவள் சொன்னாள், நான் காதலித்தது உன்னிலிருக்கும் வீரத்தையே, இன்று அதையே சோதிக்கிறேன். அந்த நாளில் யாரும் வெற்றி பெறவில்லை. ஆனால் மருத நாட்டின் வரலாறு சொல்லும், மாட்டாறு உயிர் கொடுத்தாள், ஆனால் தன் நாட்டின் பெருமையை காப்பாற்றினாள். மாட்டாறு உயிரிழந்ததா எல்லோரும் நம்பினர். ஆனால் உண்மையில் அவள் யுத்தத்தின் நடுவில் ஆழ்ந்த பள்ளத்தில் விழுந்து உயிர் தப்பித்தாள். காயமடைந்த அவளை மருத நாட்டின் எல்லை கிராமத்திலிருந்த ஒரு முதிய தாய் காப்பாற்றினாள். மூன்று மாதங்கள் கழித்து மாட்டாறு மீண்டும் கண்களைத் திறந்தாள். அரண்மனை அழிந்துவிட்டது. அவளது தந்தை மன்னர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அர்ஜுனன் காணாமல் போனார். மாட்டாறு இரவில் விண்ணை நோக்கி பார்த்து சொன்னாள், என் தந்தையின் சிங்காசனம் மீண்டும் எழும் வரை, என் நாட்டின் நிலம் மீண்டும் சுதந்திரமாகும் வரை நான் உயிரோடு இருப்பேன். இதுவே என் சபதம். அவள் பெயரை மறைத்து மாலை என்ற பெயரில் வீரர்களின் குழுவில் சேர்ந்தாள். குரல் மாற்றி பேசுவாள். முகத்தை கவசம் கொண்டு மறைத்துக் கொள்வாள். யாருக்கும் அவள் ராணி என்று தெரியாது. சில மாதங்களில் மாலை வீராங்கனை என்ற பெயர் நாடு முழுக்க பரவியது. அவள் செய்த யுத்தங்கள் எதிரி நாட்டை அதிர்ச்சி அடைய வைத்தன. ஒரு நாள் அர்ஜுனனை மீண்டும் சந்தித்தாள். அவர் தற்போது தன் தம்பியின் கொடுமைக்கு எதிராக இருந்தார். அவனும் மாட்டாரின் பக்கம் சேர்ந்தார். அவர்கள் இருவரும் சேர்ந்து சூரவீரனின் அரண்மனையை அடைந்தார்கள். கடைசி யுத்தத்தில் மாட்டாழு தன் முகக்கவசத்தை அகற்றி சொன்னாள், இது மருத நாட்டு மாட்டாழு பேசுகிறாள். நீ எடுத்தது என் நாட்டின் மண் அல்ல, என் மக்களின் உயிர். அந்த நேரத்தில் அர்ஜுனன் தன் படையுடன் வந்தான். இருவரும் சேர்ந்து கருணவனை வீழ்த்தினர்.
யுத்தம் முடிந்தது. மாட்டாறு தனது மக்களை நோக்கி பேசினாள். ஒரு நாட்டை காப்பது வாளால் அல்ல, நம்பிக்கையால். நான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றியிருக்கிறேன். அவள் அர்ஜுனனை பார்க்க இருவரின் கண்களில் வார்த்தையில்லா பாசம். அதற்குப் பிறகு மாட்டாறு மருத நாட்டின் வரலாற்றில் தியாகத்தின் ராணி என்று நினைவாகிவிட்டாள். காதல் அவளது இதயத்தில் இருந்தது, கடமை அவளது இரத்தத்தில் இருந்தது. அதனால்தான் அவள் இளவரசி அல்ல, வரலாறு ஆனாள்.